தூய பேதுரு பவுல் பெருவிழா. மாற்றம் கண்டோர் என்று திருச்சபையின் இரண்டு மாபெரும் தூண்களாகிய பேதுரு மற்றும் பவுலின் திருவிழாவை கொண்டாடுகின்றோம். முதலாமானவர் திருச்சபையின் முதல் தலைவராக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவால் நேரடியாக நியமனம் செய்யப்பட்டவர். இரண்டாம் அவர் பவுல் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டு, இடையில் தேர்ந்தெடுக்கப்பட்டு புறவினத்தாருக்கென்று நற்செய்தி அறிவிக்க அதே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவால் நியமிக்கப்பட்டவர். ஆக பேதுருவானாலும் சரி பவுலானாலும் சரி இரண்டு பேருமே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவால் நேரடியாக நியமனம் பெற்று இறை ஆட்சியை பற்றிய நற்செய்தியை மக்களுக்கு எடுத்துரைத்தார்கள் என்ற ஒரு உண்மையை நாம் இன்று புரிந்து கொள்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இந்த இருவருமே இயேசுவால் எப்படி மாற்றம் கண்டனர் என்பதை பற்றித்தான் நாம் இன்று தியான பொருளாக எடுத்துக்கொள்ளப் போகின்றோம். முதலாவதாக இவர்கள் சந்தித்த வேளையை பாருங்களேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சந்தித்த வேளையை பாருங்களேன். பேதுரு, ஆண்டவரே நான் பாவி என்று சொல்லி ஆண்டவர் காலில் விழுந்து விட்டார். மீன் பிடித்துக் கொண்டிருந்தார் புனித பேதுரு. இந்த பக்கமாக வலையை போடு என்று இயேசு சொன்னவுடன் அந்த பக்கமாக போட்டால் பெரும் மீன்பாடு கிடைத்தது. அந்த நேரத்திலேயே இயேசுவை அவர் என்னவென்று அழைத்தார்? ஆண்டவரே என்று அழைத்தார். அப்படி என்றால் எடுத்த எடுப்பிலேயே அவரை கடவுளாக ஏற்றுக்கொண்டார் என்பது நமக்கு தெரிய வருகிறது. அதே போல் பவுலுடைய வாழ்க்கைக்கு வருவோமே. அவர் தமஸ்கு நகர் நோக்கி சென்று கொண்டிருந்த பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மின்னலை போன்ற ஒரு ஒளி வழியாக அவரை சந்திக்கின்றார். சந்தித்த பொழுது பவுல் கேட்ட முதல் கேள்வி என்ன? ஆண்டவரே நீர் யார்? அப்படி என்றால் ஆண்டவரே என்று உடனடியாக கடவுளை அவர் ஏற்றுக்கொண்டார். நீ துன்புறுத்தும் இயேசு என்று சொன்னவுடன் அப்படியே அமைதி காத்து விட்டார். அப்படி என்றால் இயேசு கிறிஸ்துவை ஆண்டவராக தூய பவுல் ஏற்றுக்கொண்டார். எடுத்த எடுப்பிலேயே ஏற்றுக்கொண்டார். சந்தித்த வேளையிலேயே இந்த இருவரும் இயேசுவை ஆண்டவரே என்று அழைத்தார்கள் என்ற ஒரு உண்மையை நாம் புரிந்து கொள்கின்றோம். இரண்டாவதாக இவர்கள் மனம் மாற்றத்திற்கு, இவர்கள் மாற்றம் கண்டவர்கள் என்று தெரியும். மனம் மாற்றத்திற்கு எவ்வளவு காலம் எடுத்துக்கொண்டார்கள்? மனமாற்றம் என்பது சில பேருக்கு உடனடியாக நடக்கும், சில பேருக்கு சில காலங்கள் தாழ்த்தலாம், சில பேருக்கு சில ஆண்டுகள் கூட ஆகலாம், சில பேர் வாழ்வின் இறுதி வரை மனம் மாறாமலே போகலாம். ஆனால் பேதுருவாகட்டும் தூய பவுலாகட்டும் இந்த இருவரும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் வந்து சேர்வதற்கு, மனம் மாறுவதற்கு எவ்வளவு காலம் எடுத்துக்கொண்டார்கள்?
ஒரு வினாடி மட்டுமே எடுத்துக்கொண்டார்கள். ஒரே ஒரு வினாடி. மீன்பாட்டை கண்ட அந்த மாத்திரத்திலேயே தூய பேதுரு மனம் மாறி ஆண்டவரே என்று அழைத்தார். அதே போன்று ஒளி வழியாக இயேசுவை கண்ட அந்த மாத்திரத்திலேயே பவுல் என்ன செய்தார்? ஆண்டவரே என்று அழைத்து விட்டார். அப்படி என்றால் இருவருக்கும் ஒரே ஒரு நொடி மட்டுமே மனம் மாறுவதற்கு கிடைத்தது என்ற ஒரு ஒற்றுமையை, இவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய ஒரு ஒற்றுமை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது அல்லவா? மூன்றாவது பொருளுக்கு செல்வோம். இவர்கள் கண்ட மாற்றங்கள் தான் என்ன? ஒரு 7 மாற்றத்தை இவர்கள் கண்டார்கள். இயேசுவை சந்தித்த பிறகு 7 மாற்றங்களை கண்டார்கள். அந்த 7 மாற்றங்களையும் நாம் விவிலிய அடிப்படையிலேயே தியானித்து பார்ப்போமே. முதலாவது தொழில். பேதுரு இயேசுவை சந்திப்பதற்கு முன்பாக செய்து கொண்டிருந்த தொழில் மீன்பிடி தொழில். இயேசுவை சந்தித்த பிற்பாடு மனிதரை பிடிக்கும் தொழில். இது நற்செய்தியிலேயே இயேசுவாலேயே குறிப்பிடப்பட்டுள்ளது என்பது நமக்கு தெரியும். அதே பவுலின் வாழ்க்கைக்கு செல்வோமே. பவுல் தன்னைத்தானே எப்படி வெளிப்படுத்திக் கொள்கின்றார்? நான் ஒரு பரிசேயன் என்று திருத்தூதர் பணிகளிலே வெளிப்படுத்திக் கொள்கின்றார். அப்படி என்றால் சட்ட திட்டங்களை நுணுநுணுக்கமாக கற்று தேர்ந்து மிகவும் ஆணித்தரமாக இருப்பவன் என்று அவர் இருந்தார். ஆனால் எப்படி மாறிவிட்டார்? அப்படியே இயேசுவின் சீடராக மாறிவிட்டார். இரண்டாவது மாற்றம் என்னவென்றால் சுபாவம். பேதுருவை பாருங்களேன், அவர் மிகுந்த பயந்த சுபாவம் கொண்டவர். வாளெடுத்து வெட்டுவதற்கு முயற்சி செய்தாலும் கூட நீயும் அவர்களோடு இருந்தவன் தானே என்று பல பேர் கேட்ட பொழுது பயந்து போய் அந்த ஆளை எனக்கு தெரியவே தெரியாது என்று பயந்த சுபாவத்தோடு வாழ்ந்து வந்தவர் தான் தூய பேதுரு. ஆனால் அதற்கு பிற்பாடு நாம் காண்கின்றோம் திருத்தூதர் பணிகளிலே பெந்தகோஸ்தே பெருவிழாவின் பொழுது அவர் எழுந்து நின்று 5000 பேருக்கு உரத்த குரலில் விசுவாசத்தை தைரியத்தோடு எடுத்துரைக்கிறார் என்று பார்க்கின்றோம். அதுவே புனித பவுலின் வாழ்க்கைக்கு வருவோமே. அவர் இயேசுவை காண்பதற்கு முன்பாக ஒரு முரட்டுத்தனமான மனிதனாகத்தான் இருந்தார், கோபக்காரனாக இருந்தார், எல்லோரையும் கொல்லக்கூடிய ஒரு கொலைகாரனாகத்தான் இருந்தார். ஆனால் இயேசுவை சந்தித்த பிற்பாடு மிகவும் மென்மையான குணம் கொண்டவராக மாறினார். சாஃப்ட் நேச்சர் என்று சொல்வார்கள் அல்லவா, அது போன்று மிகவும் ரஃப் அண்ட் டஃப் என்ற நிலையிலிருந்து சாஃப்ட் நேச்சராக மாறியவர் தான் தூய பவுல் என்பதை நாம் உணர்ந்து கொள்கின்றோம். மூன்றாவது மாற்றம் விசுவாசம். புனித பேதுருவை பாருங்களேன், ஒரு மேலோட்டமான விசுவாசத்தை தான் தொடக்க காலத்தில் இயேசுவை சந்தித்த காலத்திலும் சரி அதற்கு முன்பாகவும் சரி ஒரு மேலோட்டமான விசுவாசத்தை தான் அவர் கொண்டிருந்தார். அவர் இயேசுவின் சீடராக வந்ததே ஒரு பெரிய புதுமையை பார்த்துத்தான் அப்போது விசுவாசம் இருந்தது. ஆனால் அவரது விசுவாசம் எல்லாம் பார்த்தோம் என்றால் வெறும் பேச்சளவில், வாய்ச்சொல்லில் வீரநடி என்று சொல்வார்கள் அல்லவா, அப்படி வெறும் சொல்லளவில் இருந்தது. துன்பம் என்று வந்த பொழுது அந்த விசுவாசம் அப்படியே மாறி போய்விட்டது. ஆனால் ஒரு காலகட்டம் வரும் பொழுது பெந்தகோஸ்து பெருவிழாவுக்கு பிற்பாடு அவர் முழுக்க முழுக்க திருச்சபையின் தலைவர் பொறுப்பை ஏற்றுக்கொண்ட பிற்பாடு என்னவாகின்றது? மிகவும் ஆழமான விசுவாசத்தோடு இறை மக்களுக்கு நற்செய்தியை போதிக்க ஆரம்பிக்கின்றார். எல்லா சீடர்களையும் மற்ற சீடர்களையும் வழிநடத்தி செல்கின்றார். முக்கியமான முடிவுகளை எல்லாம் எடுக்கின்றார் ஆழமான விசுவாசத்தோடு என்பதை திருத்தூதர் பணிகள் நூலில் வாசிக்கின்றோம். அதுவே புனித பவுல் வாழ்க்கைக்கு வந்து பார்ப்போமே. இயேசுவை சந்திப்பதற்கு முன்பாக அவருக்கு விசுவாசமே இல்லை, துளி அளவு விசுவாசம் கூட இயேசுவிடம் இல்லை. மாறாக இயேசுவை விசுவாசம் கொண்டவர்களை துன்புறுத்தத்தான் ஆரம்பித்தார். ஆனால் சந்தித்த பிற்பாடு அப்படியே 100% விசுவாசம் கொண்டவராக மாறினார் என்பது நமக்கு தெரிய வருகிறது. நான்காவதாக புனித பேதுரு, இந்த இருவரின் பேச்சை பாருங்களேன். புனித பேதுருவின் பேச்சு ஒரு முதிர்ச்சியற்ற பேச்சாகத்தான் எப்பொழுதுமே இருக்கும். நற்செய்தியை பொறுத்தவரை அவர் ஒரு சாதாரண வழக்கில் சொல்ல போனால் ஒரு முந்திரி கொட்டையை போன்று அவர் எப்பொழுதுமே யாராவது நம்ம ஒரு கேள்வி கேட்டால் இவராக போய் தானாக வழியே வந்து பதில் பேசிக் கொண்டிருப்பார். நிறைய வழவழ என்று பேசிக்கொண்டே இருப்பார். அதில் ஆழமான பொருளும் நாம் கண்டுபிடித்துக் கொள்ளலாம். ஆனால் இயேசுவிடம் மிகுந்த கண்டனத்தை அப்படி பேசியதிலிருந்து அவர் வாங்கி கொண்டார் என்பதும் தெளிவுதான். ஒரு காலகட்டம் வந்த பிற்பாடு, திருச்சபையின் தலைவர் பொறுப்பை ஏற்ற பிற்பாடு அந்த பேச்சில் ஒரு முதிர்ச்சி வெளிப்படுகின்றது. யாராவது ஒரு பிரச்சனையை திருச்சபையார் பிரச்சனையை கொண்டு வந்தாலும் கூட அதை உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் அல்ல, முதிர்ச்சியான பேச்சோடு அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் அவர் தீர்வு கண்டார் என்பதை திருத்தூதர் பணிகள் நூலிலே வாசிக்கின்றோம். அதுவே பவுலின் வாழ்க்கைக்கு போவோமே. பவுல் ஆண்டவரை சந்திப்பதற்கு முன்பாக பேச்சே இல்லை, வெறும் செயல்கள் மட்டுமே அவரிடம் இருந்தது என்பது நமக்கு தெரியும். ஆனால் இயேசுவை சந்தித்த பிற்பாடு மிகுந்த ஆழமான பொருள் உணர்ந்து பேசுகின்றார். நிறைய பிரசங்கங்கள் வைக்கின்றார், நிறைய எழுத்து பணியையும் மேற்கொள்கின்றார். நமது பைபிளிலே கூட பார்க்கின்றோம், எத்தனை கடிதங்கள் அவர் எழுதியிருக்கின்றார். அவர் எழுதியதுதான் பைபிளிலேயே மிக அதிகமான புத்தகங்கள் என்பது நமக்கு தெரியும் அல்லவா? அப்படி என்றால் அவர் எந்த அளவிற்கு விசுவாசத்தோடு பேசியிருப்பார். பேச்சே இல்லாமல் இருந்தவர் இயேசுவை பற்றி எவ்வளவு பேசியிருக்கிறார் என்பது நமக்கு தெரிகின்றது. ஐந்தாவதாக மனித உறவு.
புனித பேதுருவை பாருங்களேன். மனித உறவை பொறுத்தவரை இவர் சண்டை, சச்சரவு, பொறாமை குணம், சீண்டி பேசுதல் போன்றவற்றையெல்லாம் தனது வாழ்க்கையில் கொண்டிருந்தார். அதனால்தான் இயேசுவிடமே கேட்டார், என் சகோதரன் எனக்கு எதிராக பாவம் செய்தால் எத்தனை தடவை மன்னிப்பது? அதே போல யோவானும் அவரது சகோதரர் யாக்கோப்பும் வலப்பக்கமும் இடப்பக்கமும் எங்களுக்கு அமர இடம் தாரும் என்று இயேசுவிடம் கேட்டபொழுது மீதி இருந்த அந்த 10 பேருள் பேதுருவும் ஒருவர். அவர்கள் மீது இருவர் மீதும் பொறாமை கொண்டார் என்பதை நாம் பார்க்கின்றோம். அதே போல உணர்ச்சி வசப்பட்ட நிலைகளுக்கு அவர் அடிமைப்பட்டு கிடந்தார். உயிர்த்தெழுந்த பிற்பாடு இயேசு காட்சி கொடுத்த பொழுது என்னை அன்பு செய்கிறாயா, அன்பு செய்கிறாயா என்று 3 முறை கேட்பார் அல்லவா? அந்த பகுதியில் திரும்பி பார்க்கின்ற பொழுது யோவான் வந்து கொண்டிருப்பார். இவனுக்கு என்ன ஆகும் என்று கேட்ட பொழுது அவனுக்கு என்ன ஆனால் உனக்கு என்ன என்று இயேசு அவருக்கு பதில் சொல்வதை காண்கின்றோம். அப்படி என்றால் என்ன பொருள்? அடுத்தவருக்கு என்ன ஆகும் என்ற ஒரு மேலோட்டமான ஒரு எண்ணத்தை பற்றித்தான் அவர் சிந்தித்துக் கொண்டிருக்கிறார் என்பது தெளிவாகிறது. ஆனால் அதுவே காலம் செல்ல செல்ல எல்லோருடனும் நல்ல உறவு கொள்ள வேண்டும், சமாதானத்தோடு வாழ வேண்டும், மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும், எல்லாரையும் உறவு கொண்டு அழைத்து கொண்டு விண்ணகத்திற்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு முதிர்ச்சியான உறவு நிலைக்கு முக்கியத்துவம் கொடுப்பவராக புனித பேதுரு மாறுகின்றார். அதுவே பவுலினுடைய வாழ்க்கைக்கு வந்து பார்க்கும் பொழுது உறவே இல்லை, எல்லாரையும் கொன்று அழித்தவர் தான் தூய பவுல். இயேசுவை சந்தித்த பிற்பாடு அவர் கண்ட மாற்றம் என்ன? எல்லோருடனும் அன்புறவோடு வாழ வேண்டும். தனது கடிதங்களில் கூட அன்பை பற்றி அதிகம் பேசுகிறார் அல்லவா? அன்பு உறவிற்கு முக்கியத்துவம் தருகின்றார். ஆறாவதாக இந்த இருவருக்குமான உறவு, புனித பவுலுக்கும் பேதுருவுக்கும் இடையே என்ன உறவு இருந்ததை என்பதை பற்றி தியானிக்கின்றோம். தூய பேதுரு பவுலை பற்றி என்ன நினைத்துக் கொண்டிருந்தார்? பவுலை பற்றிய தவறான சிந்தனை எல்லாருமே கொண்டிருந்தார்கள். ஆனால் பேதுரு என்ன எண்ணம் கொண்டிருந்தார்? அவரை ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மையோடு இருந்தார். அதனால் தான் அவரை புறவினத்தாருக்கு தலைவராக ஏற்படுத்தி பர்னபாவோடு சேர்த்து இவரையும் நீங்கள் புறவினத்தாருக்கு சென்று நற்செய்தி அறிவியுங்கள் என்று தைரியத்தோடு அனுப்புகின்றார். எல்லோரும் சந்தேகப்பட்டார்கள் தூய பவுலை பற்றி. ஆனால் பேதுரு சந்தேகப்பட்டாரா? இல்லை. பொறுப்பை கொடுத்து நீ செல் என்று சொல்லி அனுப்புகின்றார். அப்படி என்றால் முன்பு இருந்த உறவு வேறு, பவுலை சந்தித்த பிற்பாடு அவர் உறவோடு வாழ்கின்றார். அதே பவுலுக்கு வருவோமே. பவுல் பேதுருவை பற்றி என்ன நினைத்தார்? அவரிடம் மிகப்பெரிய கோபமெல்லாம் உண்டு. ஏனென்றால் அவர் யூதர்களிடம் பழகும்போது ஒரு விதமாகவும் அதுவே புறவினத்தாரோடு பழகும்போது வேறொரு விதமாகவும் நடந்து கொள்கின்றார் என்ற கடுமையான கோபத்தோடு தான் பவுல் இருந்தார். அந்த எண்ணத்தோடு கடுமையான கோபத்தோடு தான் புனித பேதுருவை வந்தும் சந்திக்கின்றார். ஆனால் பேதுருவை சந்தித்த பிற்பாடு, அவர் பேச்சையெல்லாம் கேட்ட பிற்பாடு, அவர் திருச்சபையின் தலைவராயிற்றே என்று சொல்லி அவருக்கு கீழ்ப்படிந்து பேதுரு என்ன சொன்னாரோ அந்த கருத்தை அப்படியே தூய பவுல் ஏற்றுக்கொண்டார். ஆக இந்த இருவருக்கும் இடையே சந்திப்பதற்கு முன்பாக வேறு எண்ணம் இருந்தது, ஆனால் சந்தித்த பிற்பாடு கண்ட மாற்றம் என்பது அன்பு உறவு என்பது தெளிவாகின்றது. இறுதியாக மரணம். மரணத்தை பாருங்களேன். இயேசுவை சந்தித்த பிற்பாடு தலைகீழ் மரணத்தை தூய பேதுருவானவர் ஏற்றுக்கொண்டார். எனக்கு விசுவாசம் இல்லாமல் இருந்தது, என் வாழ்க்கையே வேறு மாதிரியாக இருந்தது, இப்பொழுது என் வாழ்க்கையே இயேசு புரட்டி போட்டார் என்று சொல்லி, அவரால் தான் நான் மாற்றம் கண்டேன் என்று சொல்லி தலைகீழாக அவர் இறப்பதற்கு தானே தேர்ந்து கொண்டார். அதுவே தூய பவுலுக்கு வந்து பார்க்கும் பொழுது அவர் தலையே இல்லாத மரணத்தை ஏற்றுக்கொண்டார். இந்த சிந்தனையிலிருந்து தானே, இந்த தலையிலிருந்து தானே நான் சிந்தித்து எல்லோரையும் கொடுமைப்படுத்தினேன், இயேசுவும் வேண்டாம் என்று நான் சிந்தித்தேன், இந்த தலையே இனிமேல் எனக்கு வேண்டாம் என்று சொல்லி தலை வெட்டுப்பட்டு இறந்தார். அன்பார்ந்தவர்களே, தூய பேதுருவாகட்டும் பவுலாகட்டும் இருவருமே மாற்றம் கண்டவர்கள். அந்த மாற்றத்தை காண வைத்தவர் இயேசு கிறிஸ்து. அந்த மாற்றம் நல்ல மாற்றமாக அந்த இருவருக்குமே அமைந்தது. அப்படி மாற்றம் கண்டதால் தான் நம்மையெல்லாம் அவர்கள் மாற்றியிருக்கிறார்கள் என்பதை நாம் இன்று உணர்ந்து பார்த்துக் கொள்ள வேண்டும். இதை உணர்ந்து பார்த்தவர்களாய் நாமும் இயேசுவை சந்திக்கின்றோம். நாள்தோறும் வந்து சில பேர் பூசையில் சந்திக்கின்றோம், நற்கருணை வழியாக சந்தித்து அவரது உடலை உட்கொள்கின்றோம். என்ன மாற்றம் நாம் கண்டோம்? தூய பேதுருவும் பவுலும் தங்களுக்குள் நிறைய மாற்றத்தை கண்டார்கள். நாமும் நல்ல மாற்றத்தை இயேசுவிடமிருந்து இந்த நாளில் கண்டுகொள்வோம்.